Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் வந்து எப்படி ஒரு பொரியல் அல்லது வெண்டைக்காய் வதக்கல் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து வெண்டைக்காய் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்குது. அதை கட் பண்ணிக்கலாம். முதல்ல நல்லா தண்ணி இல்லாமல் இந்த தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு, துணியில் தொடச்சிட்டு அப்புறம்தான் கட் பண்ணணும். இல்லைன்னா வழுக்கு வழுக்குன்னு ஆயிரும். இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இன்னுமே பொடி பொடியாக கட் பண்ணோன்னா கட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து 4 பீஸாக போடுவாங்க. நான் அது போடல, நான் இந்த அளவுக்கு போதும்னு சொல்லி நான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்குது. நீங்கள் கடலெண்ணெய், ஆயில் எது வேணால் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை ஏதாவது வேணால் போட்டு, நான் வந்து 2 கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் போடலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து அடியில் இருக்கிற அந்த கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலே வர்ற மாதிரி பெரட்டி விடணும். அப்படி இல்லைன்னா எடுத்து குலுக்கி விட்டுறணும். குலுக்கி விட்டோம்னா அடியில் இருக்கிற அந்த கடுகு கருவேப்பிலை எல்லாம் மேலே வந்துடும். இப்போ இதை நல்லா இப்படியே அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு பார்ப்போம். நீங்கள் வதக்கும் போது அந்த வெண்டைக்காயில் வந்து அந்த நூல் நூலாக நூல் நூலாக வரும். வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த நூல் நூலாக இருக்குது இல்லைங்களா? இந்த நூலெல்லாம் வந்து அந்த வதக்கி அந்த நூலெல்லாம் வராமல் இருந்தால் தான் நம்ம நல்லா வதக்கியிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், வதக்க வதக்க நூல் நூலாகவே வருது. இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. வீடியோவில் தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியல. நல்லா வதக்கி விட்டுட்டு அப்போ தான் வந்து நமக்கு வெந்திருக்குதுன்னு அர்த்தம். நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், இங்கெல்லாம் நூல் நூலாக இருக்குது. இங்கே பாருங்கள், இருக்குதா? இப்போ வந்து வெண்டைக்காய் கலர் மாறி இருக்குது பாருங்கள். பச்சை பச்சைன்னு இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, மாறி இருக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மஞ்சத்தூள் நம்ம தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாய்த்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க, காரம் வேணும்னா மறுபடியும் போட்டுக்கலாம். அடுத்தது உப்பு, பவுடர் சால்ட் இதெல்லாம் போட்டு இதையெல்லாம் போட்டு நல்லா கிண்டுங்க, வதக்கி விடுங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் பார்த்தேன், எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அது வந்து உங்கள் பிரியம், போடுறதும் போடாதும் நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் துருவல் போடணுன்னா போட்டுக்கோங்க. நாங்கள் அதில் விரும்புறதில்லை, அதனால் நான் போடுறதில்லை. இதே போதும் எனக்கு, இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் வதக்கல் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வந்து வெறும் சாப்பாட்டு கூடையும் கூட பிசைஞ்சு குழந்தைகள் கூட்டலாம், நீங்களும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் செய்து காமித்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, பேசிய விதம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் வெண்டைக்காய் புளி வெஞ்சனம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் நான் போடுறேன். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.